மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கத்தில் நிற்கிறேன். ரெஸ்ட்டுக்கு ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு லீவ் போட்டு கிளம்பிட்டேன். இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு ஊருக்கு போய் பஸ் ஏறி போகணும். ரெண்டு வாரம் சொல்லியிருக்கிறோம், வந்துடுச்சு. அப்புறங்க நம்மால் அவர் தான் புது வண்டி வாங்கிக்கிறாப்புல. புல்லட் ஏற்றுன்னு ஊருக்கு போகலாமா?
போயிட்டு வா.
இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகலை.
காசு போட்டு வச்சுக்கிறா.
என் என்னைய கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ எடுத்துன்னு போய் வீட்டில் விடு. ஆ மக்களே கிளம்பலாம்.
நீ அப்படித்தானே போக முடியும். ஸ்கூட்டியா இது? அது குடிக்கிற பெட்ரோலுக்கு அது கொஞ்ச நேரம் தான்.
மக்களே, கிளாம்பாக்கம் புது பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இதில் நம்ம ஊருக்கு போகிற பஸ்ஸோ இல்லை விழுப்புரம் போகிற பஸ்ஸோ ஏன்னா இருக்குதான், எங்கே இருக்குதுன்னு போய் பார்க்கணும். எங்கள் ஊருக்கு போகிற பஸ்ஸுக்குன்னு பிளாட்ஃபார்ம் இருக்குமான்னு தெரியல. ஆனால் கோயம்பேட்டிலே இருக்கும், திருக்கோயிலூர்னு பிளாட்ஃபார்ம் இருக்கும், ரெண்டு இருக்கும். இங்கே புது பஸ் ஸ்டாண்டு தான் இருக்குதான்னு தெரியல, பார்ப்போம் போயிட்டு. மக்களே, உள்ள கடை நிறையா இருக்குது. சரவணா ஸ்வீட்ஸ் இருக்குது பாருங்க, போர்டு போட்டிருக்கு. நம்ம ஊருக்கு போகிற பஸ்ஸு இங்கே இருக்குமா? சரி, விழுப்புரம் கள்ளக்குறிச்சிலாம் போட்டிருக்கு, போய் பார்ப்போம். பாருங்க, விழுப்புரம் விழுப்புரம். ஆ, நம்ம ஊர் பேர் போடாத பஸ் ஸ்டாண்டு போட்டாங்கன்னா மண்டையை உடச்சிடணும். இருக்கு பாருங்க பூத்து. திருக்கோவிலூர் திருக்கோவிலூர் ரெண்டு பாயிண்ட் இருக்குது, ஆனால் பஸ்ஸு தான் இல்லை. சரி, விழுப்புரம் பாயிண்ட்டு பாயிண்ட் ஒன்று இருக்குது, அதில் போய் போகலாம். பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, கண்டக்டர் வந்துட்டார். ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு கூட்டம் இல்லை. Kilambakkam bus stand to Villupuram நூற்றி இருபது ரூபா மக்களே. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருக்கோவிலூர் எல்லாம் போகிறதுக்கு வந்து நம்பர் எட்டு, எட்டில் இருக்குது பாயிண்ட்டு. பஸ்ஸு புறப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு ரெண்டரைலேருந்து மூணு மணி நேரம் Travel. எப்படியும் செங்கல்பட்டு தாண்டறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகிடும்.
கிட்டத்தட்ட மணி ரெண்டு மணி நேரம் ஆகுது. டீ டைமில் நிப்பாட்டிருக்காங்க. பாயிண்ட் டு பாயிண்ட்டுன்னு போர்டு வச்சுட்டு டீ கடையில் நிப்பாட்டுறாங்க. ரெண்டு மணி நேரம் ஆச்சு. திண்டிவனத்துக்கு முன்னாடி இப்போ நிற்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா பத்தரை, ஒம்பதே முக்காக்கு பஸ்ஸில் ஏறினேன். அதோட டிரைவர் சாப்பிட்றாரு. சரி, எல்லாருக்கும் பசி எடுக்காதான். சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்புவாங்க. திருக்கோயிலூருக்கு பஸ் இருக்குது, ரெண்டு பஸ் இருக்குது. அதில் அநேகமாக அந்த பஸ்ஸு தான் முதல்ல எடுப்பாங்க. நீங்கள் போய்ட்டு ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம். ரெண்டு பஸ்ஸு இருக்குது, யார் எடுப்பான்னு தெரியல. முன்ன டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு, கிட்டத்தட்ட ரெண்டே மூணே கால் மணி நேரம் பஸ்ஸில் வந்து இப்போ மறுபடியும் இன்னொரு பஸ்ஸு. மக்களே, திருக்கோயிலூருக்கு போக வேண்டியனா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடியே காடனூரில் வந்து இறங்கியிருக்கேன். என் அண்ணனோட வண்டி வந்து அவனோட ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கான். அதை வாங்கிட்டு ஊருக்கு போகலாம், வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு காடனூரில் இறங்கியிருக்கேன். ஃபோன் பண்ணியிருக்கேன், வண்டி எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, வரட்டும். ஓகே மக்களே, வண்டி வந்து விட்டது. இது என் வண்டி இல்லை, அண்ணனோட வண்டி, என்எஸ் டூ ஹண்ட்ரட். வாங்க வீட்டுக்கு போகலாம். பாருங்க இடம் பார்த்தீங்களா, விழுப்புரம் டு திருக்கோயிலூர் போகிற வழி. இது என்றைக்கு ரோடு அகல பத்திரன்னு இருக்கிற மரத்தை பூரா உடைக்க போகிறாங்கன்னு தெரியல. சரி வாங்க கிளம்பலாம். ஹெல்மெட்டு கூட இல்லை, இதை வச்சுட்டு எப்படி ஊருக்குள்ளே போய் போகிறதுன்னு தெரியல. வந்துட்டேன் மக்களே. அது வரைக்கும் பாருங்க சிட்டி திருக்கோவிலூர். இது வந்து பெருமாள் கோயில் அங்கே இருக்குது. பாருங்க, இந்த ஊரை ஏறி ஆற்றை தாண்டனா திரு ஊர் தான்.
வீட்டுக்கு வந்தாச்சு மக்களே. சரி, ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வந்து வண்டிக்கு வந்துட்டு லாரி விலாகை கண்டினியூ பண்ணலாம். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட். பாய்.